சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது நடந்த அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் செங்கோட்டையன் பங்கேற்காமல் புறக்கணித்திருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அவர் எடப்பாடி வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி அடிப்படையில சொல்றேன், ஒரு மிகப்பெரிய தவறு செய்யறாரு. அவர் ஒரு கட்சிக்குள்ள ஒரு தலைவர் வந்துட்டு தனது சக நிர்வாகிகளோடு ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ளணும். அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கும் அவருக்கும் கொள்கை ரீதியான பிரச்சனை இல்லை. யாரை அப்பாயின்ட் பண்றது? இப்போ அந்த பகுதியில ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம் இந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு நீங்க நிர்வாகிகளை வந்துட்டு நியமிக்கும் போது நீங்க அவரை கலந்தாலோசிச்சு நிர்ணயிச்சா இதான் பிரச்சனை. கலந்தாலோசிச்சு நிர்வகிச்சா என்ன அப்படின்னா உங்களுக்கும் செங்கோட்டையனுக்கும் முரண் ஏற்பட போறதில்ல. ஒண்ணு, ஒரு கட்சி எடுக்கக்கூடிய முடிவுல எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் போன்றவர்களையெல்லாம் கலந்து ஆலோசிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீங்க வந்துட்டு பொதுச் செயலாளர் எனக்கு தெரியும் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா அதை ஒத்துக்க மாட்டாங்க. காரணம், நீங்க மக்கள்கிட்ட எமர்ஜான ஒரு லீடர் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க எம்ஜிஆரோ ஜெயலலிதா கிடையாதுன்னு நம்ம சொல்றதுக்கு காரணம் வந்துட்டு அவங்க மக்களுடைய அபிமானத்தை பெற்றவர்கள். எனவே அவர்கள் ஒரு நடவடிக்கை அப்படின்றது அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முயற்சி. அப்படிப்பட்ட ஜெயலலிதாவே கூட்டணி தொடர்பாக எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு வந்துட்டு திருவான்மியூர்ல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு மாதிரி ஒரு கூட்டத்தை நடத்தி கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் கூட்டினாங்க. அது இல்லாத சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லாம் கூட்டி ஒரு ஆயிரத்தி அறுநூறு பேர் கூட்டி சாப்பாடு போட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, பொதுச் செயலாளர் எடுக்கலாம் முடிவு அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா ரெண்டாயிரத்தி பதினாறுல? ஏன் அவங்க அதை செஞ்சாங்க? அவங்க தான் ஆல் பவர்ஃபுல் லீடர் ஆச்சே, அயன் லேடி ஆச்சே, கண்ணு கட்டிய தூரம் வரை எதிர்ப்பே இல்லைன்னு சொன்னாங்களே. எல்லாத்துக்கும் காரணம் எனக்கு கட்சி தான், கட்சியினுடைய அமைப்பு தான், கட்டமைப்பு தான் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அதனால கூட்டினாங்க. நீங்க அப்படி நினைக்கல, நீங்க அப்படி முடிவு எடுக்கல. அதான் பிரச்சனையே. நீங்க என்ன பண்றீங்க? செங்கோட்டையனுடைய செல்வாக்க தடுக்கணும், குறைக்கணும், அவர் ஒன்றும் செல்வாக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு காட்டணுன்றதுக்காக நீங்க டைரக்டா நியமனம் பண்றீங்க. அந்த நியமனங்களை வச்சுதான் பொதுக்குழு செயற்குழுல வந்துட்டு எல்லாருடைய ஸ்ட்ரென்த்தையும் வச்சுக்கிட்டு நீங்க வந்துட்டு இவங்களை நீக்கிறது, மட்டம் தட்டுறது போன்ற வேலைகள்லாம் செய்றீங்க. இது எடப்பாடி அவர்களுக்கு பலன் அளிக்காது. நீங்கள் இழப்பீர்கள். கட்சிக்கு தான் இது பாதகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுடைய கட்சியில நிறுத்தப்படக்கூடிய இப்ப நாளைக்கு அவங்க நீங்க போட்டவங்க செங்கோட்டையனுக்கு எதிராக வேலை செய்வாங்க தொகுதிக்குள்ள.
இப்ப எல்லா கட்சியிலும் இது நடக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. சுப்பலட்சுமி ஜெகதீசன் தோத்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னாங்க, உட்கட்சி உள்வேலை அப்படின்னாங்க, உள்ளடி அப்படின்னாங்க. நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும். அதை விட அரசு ஊழியர்களை வச்சு இன்னும் நல்லா பண்ணாங்க. அவங்களுக்கு கிடைச்ச அந்த தபால் ஓட்டுகள் எல்லாம் செல்லாததாக்குனாங்க, எல்லாத்துலயும் ஒரே நம்பர் எழுதி இப்படியெல்லாம் நடந்துச்சு. அப்போ உங்களுடைய கட்சியை பலவீனப்படுத்துதா பலப்படுத்துதா? செங்கோட்டையன் அப்படின்றது வந்துட்டு உங்களை விட பேர் அறிமுகம் அதிகமாக கொண்டவர் அவர் அதிமுக. அப்படியேப்பட்டவருக்கு நீங்க கொடுக்கக்கூடிய இடம் அது ஒண்ணும் இல்லைன்னா இவ்வளவுதான்.
இல்ல, செங்கோட்டையன் அதிருப்தியில் இருப்பது அதிமுகவில் ஒரு பெரிய விஷயம்.
எடப்பாடின்றவர் ஒரு அதாவது கருத்தில் கொள்ளக்கூடியவரும் பெரிய தலைவரா?
எப்படி கேக்குறீங்க?
இப்ப அதான் இந்த விஷயமே இவ்வளவுதான். அதிமுகன்றது மூணு அடையாளங்கள் தான். ஒண்ணு கட்சியினுடைய பேரு, கட்சியினுடைய சின்னம், மக்களினுடைய ஆதரவு. இது மூணு தான். இதுல இவங்க கிடையாது. எடப்பாடி நான் உள்ள நான் இதுக்காக சொல்ல வரல, எடப்பாடியை நான் மதிக்கிறேன். ஏன்னா அவர் பல்வேறுபட்ட விடயங்கள்ல வந்துட்டு அவர் செஞ்சிருக்கக்கூடியது நான் ஆதரிக்கிறேன். உதாரணத்துக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்ன்ற சட்ட ரீதியாக கொண்டு வந்தது, அப்புறம் வந்துட்டு ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான அந்த வழக்கை வந்துட்டு திறம்பட நடத்தினது, அப்புறம் முதலீட்டு மண்டலங்கள், எண்ணெய் முதலீட்டு மண்டலங்கள் அந்த நோட்டிபிகேஷனை திரும்பி பெற்றது. இப்படி தமிழ்நாட்டினுடைய நலன் காக்கக்கூடிய இடங்களை இருந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டு நலன்களை விட்டு கொடுத்தும் இருக்கிறாரு. கட்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்துட்டு ஒரு ஹெவி வெயிட் தானே ஒழிய மக்கள் மத்தியில நீங்க ஒரு பெரிய லீடரா எமர்ஜ் ஆகல. எமர்ஜ் ஆகாத போது நீங்க எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன் எல்லாரும் ஒரு லெவல் தான், எல்லாரும் ஒரு லெவல் தான். உங்களுக்கு போல செங்கோட்டையன் ஐயா தேர்ந்தெடுத்திருந்தாங்க அன்னைக்கு சசிகலா என்ன ஆகும்? இன்னைக்கு செங்கோட்டையன் தானே. அதனால தானே அந்த மாதிரி ஒரு ஒப்பீட்டை சொன்னேன். ஸோ நீங்களாம் நியமனங்கள், மக்கள் மத்தியில நீங்க எமர்ஜ் ஆகல. எமர்ஜ் ஆனோன்னா அது வேற.
ம்
அப்ப இந்த மாதிரி ஒரு சர்ச்சையே வராது.
ம்
எனவே இதெல்லாம் தப்பு.
பொது நிகழ்ச்சிகளிலெல்லாம் அதிமுக பாஜக தலைவர்கள் சந்திக்க ஆரம்பிக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி சந்திச்சிருக்காரு.
இதெல்லாம் அடிக்கடி நிகழும், இதெல்லாம் அடிக்கடி நிகழும். நீங்க உங்களுடைய கட்சியை பலப்படுத்த தவறிட்டீங்க அப்படின்னா நீங்க அதி பாஜக கிட்ட போய் விடுறீங்க. பாஜகனால உங்களுக்கு எந்த விதமான பலனும் ஏற்பட போறதில்லை அப்படின்றது அரசியல் தெளிவுள்ள எல்லாருக்குமே தெரியும். பாஜகவோட அதிமுக போச்சுன்னா இழப்பு அதிமுகவுக்கு தான், கெயின் பாஜகவுக்கு தான். பாஜகனால ஒரு ஓட்டு கூட இவங்களுக்கு கெயின் ஆகாது. பாஜக ஓட்டை வச்சு ஜெயிக்கக்கூடிய நிலையில அதிமுகவும் கிடையாது. அவங்களுக்கு அப்படியாப்பட்ட ஒரு ஸ்ட்ரென்த்தும் கிடையாது.
அவங்க ஏன் வராங்கன்னா, இங்க ஒரு பத்து எம்எல்ஏ வேணும்னா கூட அவங்களுக்கு அதிமுக தேவை, பாமக தேவை, புதிய தமிழகம் தேவை, ஓபிஎஸ் தேவை, அதுக்கப்புறம் தினகரன் தேவை, சண்முகம் தேவை, லோக்கல் ஏவிஎட்ஸ் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் பாஜகவுக்கு தேவை. அப்படிதான் அவங்களுக்கு அதிமுக தேவைப்படுது, இல்லாட்டி கிடையாது. அதிமுக இல்லாத பாஜக சட்டமன்ற தேர்தலில் ஜீரோ, அவ்வளவுதான் பாஜக. இதுதான் உண்மை. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னொரு பத்து பர்சன்ட் ஓட் போட்டு வேணும். நீங்க விஜயை ட்ரை பண்ணீங்க, அது என்னாச்சுன்னு தெரியல. ஸோ பாஜகவை நாட நாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கட்சியிலேயே ஒரு வாய்ஸ் வந்துருச்சு, ஒரு குரல் எழும்பிடுச்சு. ஸோ அது அது தொடர்பாக தான் இந்த மாதிரி சந்திப்புகள், கைகுலுக்கல்கள், சிரிப்புகள் எல்லாம் அரங்கேறுது, வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் அதிமுகவை பற்றி சொல்லலை அப்படின்னு அவர் சொல்றதும், அவங்க ஒன்றும் அப்படி சொல்லலையே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றதும் எல்லாம் ஒரு நல்ல கொடுக்கல் வாங்கல் தான், வேற ஒன்றும்.
ஒரு திறம்பட எதிர்கட்சி தலைவராகவாவது எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாருன்னு நினைக்கிறேன்.
எதிர்கட்சி தலைவராக பரவாயில்லைங்க, என்ன ஒரு நல்ல இப்ப இது வந்துட்டு அவருடைய கடைசி வாய்ப்பு.
பரவாயில்லையா?
இந்த பட்ஜெட் செஷன் நாளைக்கு தொடங்குது இல்லையா, இது அவருக்கான வாய்ப்பு. அதில் அவர் எப்படி செய்கிறாருன்றதை பொறுத்து. ஏன்னா அதான் மக்கள் மத்தியில போக போகுது. சட்டப்பேரவை நிகழ்ச்சிகள்ல தான் எப்படி ஒரு பேசுறாரு, கேள்விகளை முன்னெடுக்கிறாரு, விடயத்தை வாங்குறாரு அப்படின்ற பொறுத்து தான் அது வந்துட்டு மக்கள் மத்தியில வெளிப்படும். ஸோ நாளைக்கு தான் எடப்பாடிக்கு உண்மை கூட டெஸ்டிங் டைம்னு வாங்கலாம்.
ம்
அதான்
ம் இல்ல நிறைய ஊழல் புகார்கள்லாம் வருது, இதெல்லாம் எடுத்து நிறைய
எடுபடாதுங்க, எடுபடாது.
எடப்பாடி பழனிசாமி பேசணும்னு எடுபடாதா?
எடு எடப்பாடி பழனிசாமி பேசினா தான் எடுபடாது, பேசினா எடுபடாது. நீங்க வேணா அவர் பேச போறாரு, அதான் இருக்கட்டுங்க ஐயா, பேசட்டும், எப்படி எடுபடுதுன்னு பார்க்கலாம்.
எதிர்கட்சி தலைவர் சார். அண்ணாமலை ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காரு.
இருக்கட்டும், மக்களுக்கு எல்லாம் தெரியுங்க. அதான் நான் ஒன்னே ஒன்று நான் சொல்ல வரேன். அரசியல் தலைவர்களான நீங்கள் மக்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு ஒரு பேப்பர் பாலிடிக்ஸ் பண்றீங்க, இவ்வளவுதான். இவர் நாளைக்கு சொல்ல போறாரு, பேச போறாரு, இந்த விடயம் ஊடக லெவல்ல விவாதிக்கப்பட போகுது, அப்ப எல்லாரும் எடுத்து வைக்க போறாங்க, இவ்வளவுதான். அதிமுக ஊழல் நினைச்சதுன்னா திமுக விசாரிக்க போறது இல்லை, திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழலை அதிமுக விசாரிக்க போறது இல்லை. எல்லாம் ஹேண்ட் இன் கிளவ் தான் கீழ் லெவல்ல. புரியுதுங்களா? ஒன்றும் மாற்றம்லாம் ஒன்றும் இல்லை. டெண்டர் எடுக்கிறது எல்லாத்துலயுமே அதே ஆட்கள் தான். அப்ப இந்தாண்ட கொடுத்தாங்க, இப்போ அந்தாண்ட கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். கட்டிங் போறது போறது தான். ஒன்றும் இவங்க பியூரிட்டி, இவங்க கரப்ட் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது பாஜகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், அண்ணா திமுகவா இருக்கட்டும், இப்படிதான்.
ம் ம் ம்
ம் நீங்க போன போது மதகு புட்டுக்கிட்டு விழுந்துச்சு, திமுக ஆட்சியில தடுப்பணையை அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இதுதான் ஒரு வித்தியாசம்.
ம்
நீங்க இதுல வந்துட்டு பிரிட்ஜே புடக்குன்னு விழுந்து போச்சு, இவங்க இதுல பாத்தீங்க அப்படின்னா மணல்லே அவங்க வந்துட்டு ரோடு போட்டிருக்கிறாங்க.
ம் ம்
இதுதான் சிறப்பு, இதுதான் உங்களுக்கான வித்தியாசம், வேற ஒண்ணும் கிடையாது.
ம்
இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா?
ம் ஒருங்கிணைப்புக்கு தான் எடப்பாடி பழனிசாமி மறுத்து வருகிறார். ஒருவேளை கூட்டணி அமைஞ்சிட்டா பாஜக கூட்டணிக்குள்ளதான் ஓபிஎஸ்
யாரு இவரோட கூட்டணி வருவாங்கன்னு நீங்க சொல்லுங்க.
பிஜேபி வராது.
பிஜேபி வர்றதுனால என்ன பலன்னு சொல்லுங்க. பிஜேபி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அழிவு பாதை தான், நான் நிச்சயமா நான் சொல்ல வரேன்.
இல்ல
அவங்க பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டாங்க கூட்டணியோட, அவங்களுக்கு பதினாறு பதினோரு பர்சன்ட் ஓட்டு, இதெல்லாம் வந்துட்டு என்னன்னா
சரி, நாலு பர்சன்டேஜா இருந்தாலும் கெயின் தானே இது.
வரட்டும். அதனால எதிர்வினை என்ன ஆகுன்றது நீங்க பார்க்கணும்ல. இப்ப பிஜேபியை பக்கமா பிஜேபி எதிரா அப்படின்னு தான் வந்துட்டு வருகின்ற தேர்தல் வரப்போகுது.
சட்டமன்ற தேர்தல் சார், இது சட்டமன்ற தேர்தல்ல இப்படி களம் இருக்கும், நாடாளுமன்ற தேர்தல்னா ஓகே.
சட்டமன்ற தேர்தல் தான் மாறுது இப்போ. இதோ இதே தான் நானும் சொல்லிட்டு இருந்தேன் ஒரு மாசத்துக்கு முன்னாடி. இப்போ எப்படி இருக்குது? நிதி மறுப்பு, ரைட்டா? மொழி கொள்கை திணிப்பு, எல்லா இடத்துலையும் இங்க இருக்கக்கூடிய தலைவர்களை அவமரியாதை செய்யறது, எல்லாமே சேர்ந்து எப்படி வரும் பிரச்சனை? கடைசியில எலெக்ஷன் அப்ப எப்படி வரும்? எப்படி வரும்? இதெல்லாம் விட்டுட்டு திமுக பேசுமா? அப்ப என்ன ஆயிடுது? ஒன்றிய அரசு வர்சஸ் மாநில அரசுன்னு வருமா இல்லையா? அப்ப சிந்தனை அப்படித்தானே போகும். மேபி நாளையில இருந்து இவர் என்ன பேசுறான்றதை பார்ப்போம். அதை வச்சு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, நன்றி சார்.